அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா. கடந்த ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதி வெள்ளாளர் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த மன்னார்குடி அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்தில் அங்கேயும் ஒரு தீர்மானமும் நம்ம போட்டிருந்தோம். பல்வேறு இடங்களில் இந்த சமூகத்தில் இருக்கின்ற முக்கியமான பிரச்சனையா வரலாற்று ரீதியாக பிழை, அதாவது அகமுடையார்ல ஒரு சில அமைப்பின் தலைவர்கள் துளுவ வெள்ளாளரும் அகமுடையாரும் ஒன்று, நாங்கெல்லாம் அகமுடையார்ல ஒரு உட்பிரிவு தான் துளுவ வெள்ளாளர் என்று கூறிக்கொண்டு வந்த நிலையில் ஆணித்தரமாக துளுவ வெள்ளாளர் என்பது வேளாளர் உட்பிரிவில் ஒன்று என்பதை பல்வேறு இடங்களில் வரலாற்று ரீதியாக பதிவு செய்து துளுவ வெள்ளாளர் என்று தனித்துவமான ஜாதி சான்றிதழ், தனியாக ஜாதி சான்றிதழ் வேண்டும் என்று தமிழக அரசிற்கு துளுவ வேளாளர் நலசங்கம், வேளாளர் சமுதாய அமைப்புகள் என்று பல்வேறு அமைப்பு தலைவர்கள் வந்து தமிழக அரசிற்கு தொடர்ச்சியாக வேண்டுகோள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வேண்டுகோள் இணங்கி தமிழ்நாடு அரசும் பிற்படுத்தப்பட்ட ஆணையமும் தற்போது துளுவ வெள்ளாளருக்கு தனித்துவ ஜாதி சான்றிதழ் வழங்குவதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகமும் ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாய அமைப்புகளும் தமிழக அரசிற்கும் பிற்படுத்தப்பட்ட நல ஆணையத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அகமுடையார் வேறு, துளுவ வேளாளர் வேறு. வேளாளர் சமுதாயத்தில் ஒரு உட்பிரிவாக தான் துளுவ வேளாளர் இருக்கிறோம். இதை வரலாற்று ரீதியாக பிழை ஏற்படுத்தும் விதமாக சிலர் பேசிக்கொண்டிருந்த நிலையில் அவர்களுக்கு உண்டான ஒரு பதிலாக இந்த ஆணையம் தற்போது வந்திருக்கின்ற கெசட்ல இப்போ அறிவிச்சிருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பதிலடியா இருக்கும். துளுவ வேளாளர்கள் விழித்துக் கொள்ளுங்கள். உங்களை வைத்து அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் வந்து வேளாளரின் ஒரு உட்பிரிவு என்பதை மறந்து விடாதீர்கள். முழுமையான வரலாற்றை படியுங்கள். அகமுடையார் சமுதாயத்தை சார்ந்த ஒரு சில தலைவர்கள், ஏன்னா அகமுடையார்ல நிறைய பேர் நம்ம கிட்ட இணக்கமா இருக்காங்க, நட்பா இருக்காங்க. நாங்க யாருமே தவறா சொல்லல. எந்த சமுதாயத்தையுமே நாங்கள் உயர்வு தாழ்வு என்று யாரு சமுதாய இளைஞர்களையும் மக்களையும் நாங்கள் காயப்படுத்த விரும்பல. ஆனால் வரலாற்றில் பிழை ஏற்பட்டு விடக்கூடாது. கலப்பினத்தை நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம். எங்களுடைய உட்பிரிவை நாங்கள் வரலாற்று ரீதியாக சொந்தம் கொண்டாடுதோம். அதனால் இந்த ஒரு ஆணை மூலமாக அறிவித்து துளுவ வேளாளர் வேறு, அகமுடையார் வேறு என்று திட தெளிவாக எடுத்துரைத்த தமிழக அரசிற்கும் பிற்படுத்தப்பட்ட நல ஆணையத்திற்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.